ஹலோ மக்களே, welcome back to Mighty Feathers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா cockatiels பற்றி தான். ஸோ cockatiels பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், cockatiels ஏன் பெஸ்ட்? cockatiels எதனால பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னா, அது நீங்கள் பிகினர்ஸாக நீங்கள் பேர்டு வளர்க்கணும்னு நினைக்கும் போது அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். டேம்டு cockatiels பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி அண்ட் மற்ற டேம்டு பேர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மி தான். அண்ட் காக்கடெயில்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ மியூட்டேஷன்ஸ் தான் ஒவ்வொரு கலர் கலர் பற்றின சில இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அண்ட் உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா cockatiels ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். cockatiels ஏன் யூனிக்காக தெரியுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலை மேலே இருக்கிற கிரெஸ்ட் தான். அந்த கிரெஸ்ட் ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதுவே ஃபர்ஸ்ட் அட்ராக்டிங் ஃபேக்டர். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கிரெஸ்ட் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸையும் வெளிப்படுத்தும். அவங்க என்ன மோட்ல இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத அவங்களோட கிரெஸ்டோட மூமெண்ட்ஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னொரு அட்ராக்டிவ் ஃபீச்சர் என்னன்னா, சில cockatiels பார்த்தீங்கன்னா விசில் பண்ணுவாங்க. சில ஆடியோஸ் இல்லை நம்ம சொல்லித்தரது இது எல்லாத்தையுமே மிமிக் பண்ணுவாங்க. ஸோ இதனால தான் cockatiels எப்பவுமே பெஸ்ட். யாரெல்லாம் cockatiels வாங்கலாம்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ தான் பேர்ட்ஸ் வளர்க்க போறீங்க, நீங்கள் ஒரு பிகினராக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக cockatiels வளர்த்தலாம். அது போக நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் தங்கியிருக்கீங்க, எனக்கு ஜாஸ்தி சத்தம் வர வேண்டாம், ஆனால் எனக்கு ஒரு கம்பேனியன் பேர்ட் வேணும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கம்பேனியன் பேர்ட் கொடுக்கணும் அப்படின்னா cockatiels வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்ததாக காக்கடெயில்ஸோட கலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். cockatiels பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா grey, lutino, albino, lutino pearl, lutino pied, albino pearl, albino pied, fawn, pastel, butterfly marking, mist marking, patch marking அப்படின்னு நிறையா இருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களோட கலரை கம்ப்ளீட்டாக அந்த மோல்டிங் ப்ராசஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முடித்து அவங்க கம்ப்ளீட் ஹோல் ஃபிகராக அவங்களோட கலரை அட்டைன் பண்ணுறதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக எயிட் மந்த்ஸ் ஆகும். அண்ட் நான் சொன்ன கலரை தாண்டி உங்களுக்கும் சில கலர் தெரிஞ்சிருக்கலாம். அது என்னென்ன கலர்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம காக்கடெயிலோட கேஜ் சைஸ் தான் பார்க்க போகிறோம். காக்கடெயிலுக்கு நம்ம கேஜஸ் பார்த்தீங்கன்னா சைனா மெஷ் கேஜ்லையும் இருக்குது, இந்தியன் மெஷ் கேஜ்லையும் இருக்குது. ஸோ சைனா மெஷ் கேஜில் பார்த்தீங்கன்னா டூ ஃபீட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ அது நீங்கள் ஒரு பேர்ட் ரெண்டு பேர்ட் வரைக்கும் அந்த ஒரு கேஜில் நீங்கள் வளர்த்தலாம். இதுவே நீங்கள் இந்தியன் மெஷ் கேஜ் போகும்போது அது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ காக்கடெயிலுக்கு மினிமமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய சைஸ் பார்த்தீங்கன்னா three into two into two, இதுதான் அவங்களுக்கு மினிமமான சைஸ். அது போக நீங்கள் கஸ்டமைசபிளில் கொடுத்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்தாலுமே அது ஆடட் அட்வான்டேஜ் தான். முக்கியமாக அவங்களுக்கு இந்த ஹைட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்களுக்கு இந்த லென்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அவங்க நல்ல ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் வளருவாங்க. எதுக்காக இந்த லென்த்து கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் அவங்க பறக்கும்போது அவங்களுக்கு ஃபெதர், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அண்ட் அவங்களோட க்ரோத் எல்லாமே சூப்பராக இருக்கும். காக்கடெயில்ஸ் என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது இன்னும் வரைக்கும் நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குது. ஸோ அதை நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். காக்கடெயில்ஸுக்கு எப்போவுமே ரெகுலர் ஃபுட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா cockatiel மிக்சட் சீட்ஸ் தான். ஏன் நம்ம எப்போவுமே மிக்சட் சீட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, cockatiel மிக்சட் சீட்ஸை வாங்கும்போது ஒவ்வொரு சீசனுக்கும் அவங்க ப்ரப்போர்ஷன்ஸ் மாற்றி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மிக்ஸ் பண்ணி தருவாங்க. ஸோ cockatiel மிக்சட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பேர்ட்ஸுக்கு ரெகுலர் ஃபுட்டாக கொடுக்கும்போது அவங்க ஹெல்த்தியாகவே இருப்பாங்க. அண்ட் இந்த சீட்ஸ் போக நான் என் பேர்ட்ஸுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கடெயில்ஸ்க்கு எப்போவுமே வெஜிடபிள்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃப்ரூட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. வேணும்னா அந்த ஆப்பிள் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள்ஸில் கேரட்டு, பீட்ரூட்டு, கோவக்காய் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் துருவி வச்சிடலாம். அண்டு கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி கீரை வகைகளும் கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாமே எந்த எந்த சீசனில் எப்படி எப்படி கொடுக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறது நல்லது. ஏன்னா டைஜஷனுக்கு ஹார்டாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஃபுட் ஐட்டமும் நீங்கள் மழைக்காலத்தில் கொடுக்கக்கூடாது. சம்மர் சீசனில் அவங்களுக்கு நீங்கள் என்னன்னாலும் கொடுக்கலாம், பிரச்சனையே இல்லை, அவங்க சூப்பராக இருப்பாங்க. ஆனால் சம்மர் சீசனில் அவங்களுக்கு நிறைய ஹீட் ஜென்ரேட் ஆகிற மாதிரியான ஃபுட்ஸை கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக காக்கடெயில்ஸோட பிஹேவியர்ஸ் பற்றி பார்க்கலாம். காக்கடெயில்ஸ் பார்த்தீங்கன்னா பாடிக்கிட்டே சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா அது உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற கெஸ்டர். அண்ட் அடுத்ததாக அவங்களோட ஃபெதர்ஸை ஹார்ட் ஷேப்பில் வச்சுட்டு பாடிட்டே நடந்துட்டு இருப்பாங்க கேஜுக்குள்ளே. அதுவும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான இன்னொரு ஒரு கெஸ்டர். அப்புறமா அவங்களோட கேஜ் இருக்கு இல்லையா, கேஜோட அந்த வால்ஸில் வந்துட்டு ஹெட் பேங் பண்ணுவாங்க, இப்படி கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அது ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவும், இன்னொன்று இது என்னோட டெரிட்டரி, இது என்னோட கேஜு, இது என்னோட பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கேஜில் உங்கள் பேர்டு தன்னோட ரெண்டு ஃபெதர்ஸையும் விரித்து வச்சு தலைகீழாக பார்த்துட்டோ அப்படி நின்றுட்டு இருக்கிற மாதிரி பார்க்குறீங்கன்னா அது அவங்களோட டெரிட்டரி, நீங்கள் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். காக்கடெயில்ஸ் ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்டு கொடுப்பாங்க. அது உஷ் உஷ் அப்படின்னு நம்மளை பார்த்து ஹிஸ்ஸிங் சவுண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் அவங்க பயப்படுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணணும்னு அர்த்தம். அண்ட் இன்னொன்று, காக்கடெயில்ஸோட கிரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மேலே தூக்கிட்டும் கழுத்தில் இருக்கிற முடியை நல்லா எப்படி விரித்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க டிஃபென்சிவ் மோடுக்கு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்கள விட்டு தள்ளி போகணும்னு அர்த்தம். காக்கடெயில்ஸுக்கு ஹைஜீன் ஃபேக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட கேஜை நீங்கள் த்ரீ டேஸ் ஒன்ஸ் ஆச்சும் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். டூ டேஸ் ஒன்ஸ்னால் ரொம்ப தாராளம். ஏன்னா அவங்க கேஜை நீங்கள் க்ளீன் பண்ணலைன்னா அவங்களே போய் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட நிற்கிற பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்களே கடிச்சு கடிச்சு க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அது அவங்க ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் த்ரீ டேஸ் ஒன்ஸ் அவங்களோட கேஜை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க. காக்கடெயில்ஸோட கேஜை நம்ம க்ளீன் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்லேருந்து அவங்கள ப்ரிவென்ட் பண்ணலாம். Like mites problem, crop infection, அப்புறம் ஃபெதரில் ஏற்படுற பேரசைட் இன்ஃபெக்ஷன், சுக்கா டிசீஸ், இந்த மாதிரியான டிசீஸில், அதாவது டெட்லி டிசீஸ்லேருந்து அவங்கள ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் காக்கடெயில்ஸோட கேஜை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலும் சரி, ஆனால் மேக்ஸிமமாக த்ரீ டேஸ்க்கு மேலே எக்ஸீட் பண்ண வேண்டாம். அண்ட் டெய்லியும் அவங்களுக்கு வாட்டரை ரீஃப்ரெஷ் பண்ணி வச்சிடணும். அண்ட் முக்கியமாக நீங்கள் கேஜை க்ளீன் பண்ணும்போது நீம் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, நீமை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் நீங்கள் கேஜை க்ளீன் பண்ணும்போது கேஜ்னால ஏற்படக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லேருந்து பேர்ட்ஸை காப்பாற்றலாம். அடுத்ததாக காக்கடெயில்ஸோட ப்ரீடிங் பற்றி பார்க்கலாம். காக்கடெயில்ஸோட ப்ரீடிங் ஏஜ் பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர். ஒன் இயருக்கு மேலே நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறதா இருந்தால் அது அவங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தி. காக்கடெயில்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் பிஹேவியர் இல்லாததுனால நம்ம ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் அவங்களுக்கு செட் பண்ணி கொடுக்கணும். அண்ட் ப்ரீடிங் பாக்ஸுமே அவங்க கேஜ்குள்ளே வைக்காதீங்க, கேஜ்லேருந்து வெளியே எலிவேட்டடாக வைங்க. ஸோ அப்போ தான் எதுனாலும் நீங்கள் கூட ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஒருவேளை நெஸ்டிங் பாக்ஸை வைக்காமல் விட்டீங்க அப்படின்னா பேர்ட் வெளியவே வந்து முட்டை வைப்பாங்க, அது ஒழுங்காக ஸ்டேபிளாக நிற்க முடியாமல் இன்குபேட் பண்ண கஷ்டப்படுவாங்க. ஸோ நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ரெக்கமெண்டட் ப்ரொசீஜர். அண்ட் அவங்க ப்ரீடிங்கில் இருக்கும்போது நீங்கள் இது வரைக்கும் பேர்ட்ஸுக்கு என்ன ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தீங்களோ அதே ஃபுட்டை நீங்கள் ப்ரீடிங் அப்பவாவும் கண்டினியூ பண்ணணும். அப்போ போய் நீங்கள் புதுசாக ஏதாவது ஃபுட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பயந்துட்டு அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்க ஒழுங்காக ஃபுட் இன்டேக் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த்தும் ட்ராப் ஆகும், குட்டிங்களுக்கும் ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் ப்ரீடிங்க்கு முன்னாடி என்ன டயட் ஃபாலோ பண்ணுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அதே டயட்டை அவங்க ப்ரீடிங் டைம்லையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்களுக்கு ப்ரீடிங்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது என்னென்னா கால்சியம் சப்ளிமெண்ட். கால்சியமுக்கு நீங்கள் வந்துட்டு கட்டில் ஃபிஷ் போன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். அது போக எக்கோட வைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவிச்சு அதை ஸ்க்ராம்பிள் பண்ணி அவங்களுக்கு தரலாம், இல்லை துருவி வச்சு தரலாம். இதை நீங்கள் பண்ணுறதன் மூலிமா காக்கடெயில்ஸோட எக் இருக்கு இல்லையா, அதனுடைய ஷெல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ப்ரீடிங்கோட சக்ஸஸ் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே மக்களே, நம்ம இது வரைக்கும் காக்கடெயில்ஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போக உங்களுக்கு காக்கடெயில்ஸ் பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின செப்பரேட் வீடியோவாகவே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் மறந்துடாதீங்க, நான் முன்னாடியே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், காக்கடெயில்ஸோட கலர்ஸில் நான் சொல்லாத ஏதாவது கலர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு கலரை நான் பின் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச கலரையும் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்னும் நிறைய பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Until then, stay tuned with Mighty Feathers. Happy birding!